ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் இந்த வழக்கு விசாரணை தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. முக்கிய குற்றவாளிகளை கைது செய்துள்ள போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரத்தில் திமுக மீது திருமாவளவன் அதிருப்தியில் இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதனால் அவரை அதிமுக கூட்டணியில் கொண்டு சேர்க்கும் முயற்சியை EDAPADI PALANISAMY தொடங்கி இருப்பதாகவும் சில தலித் சமூக தலைவர்கள் மூலம் அவருடன் பேசி வருவதாகவும் தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சட்டப்பேரவை தேர்தலில் 6 பொது தொகுதிகள் உட்பட 13 தொகுதிகள் தருவதாக EDAPADI PALANISAMY தெரிவித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் தற்போது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.